இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை சங்கீதம் 109:4-5, Psalm 109:4 and 5. என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். இந்த காலை வேளையிலே நீ சிநேகிக்க வேண்டும் என்று விரும்புகிறாய், ஆனால் உன் சிநேகத்தை அவர்கள் விரும்பாதபடி உனக்கு விரோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ நன்மை செய்ய வேண்டும் என்று நன்மை செய்து கொண்டிருக்கிறாய், ஆனால் நன்மை செய்த உனக்கோ அவர்கள் நன்மை செய்வதற்கு பதிலாக உனக்கு தீமை செய்கிறார்கள். உன் சிநேகத்துக்கு பதிலாக உன்னை பகைக்கிறார்கள். உன் சிநேகத்திற்கு பதிலாக உனக்கு தீமை செய்கிறார்கள். உன் சிநேகத்துக்கு பதிலாக உன்னை விரோதிக்கிறார்கள். இந்த நிலைமையிலே தான் நீ காணப்படுகிறாய். இதே நிலைமையிலே தான் தாவீதும் காணப்பட்டார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை சிநேகித்து கோலியாத் கொக்கரித்து வந்து நின்றபோது இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து ஓடுவதை பார்த்து அவர்களை சிநேகித்தபடியினால் என் ஜனங்கள் அவர்கள் என்ற சிறு பிரயாயத்திலிருந்தே அறிந்தபடினால் அவன் சவுலிடத்திலே கடந்து போய் கோலியாத்தை நான் வீழ்த்துவேன் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்திலே பிரமாணங்கள் படி 5 கூழாங்களையும் ஒரு கவன் கல்லையும் எடுத்துக்கொண்டு கோலியாத் கொக்கரித்தான். நான் என்ன நாயா, நீ கவன் கல்லோடு வருகிறதற்கு என்று சொல்லும் போது, விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தனே, நீ என் தேவனுக்கு முன்பாய் எம்மாத்திரம் என்று சொல்லி அவனை விழுத்தி தள்ளினான். பட்டய கருக்கினால் அவனை கொன்று போட்டான். அவன் கரத்தில் இருக்கிற பட்டய கரு அவன் மயங்கி விழுந்த போது அவனை கொன்று போட்டான். ஆனால் அங்குள்ள ஜனங்கள் எல்லாம் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று ஆர்ப்பரித்து பாடி மகிழ்ந்த போது சவுல் அவனை காய் மகாரமாய் கசந்து அவனை விரோதித்தான், அவனை பகைத்தான். அவனுக்கு நன்மை செய்வதற்கு முன்பா மாறாக தீமை செய்ய வேண்டும், அவனை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி எத்தனித்தான். ஆனால் தாவீதோ சவுலுக்காக ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தான். எத்தனையோ முறை தேவன் சவுலை தாவீது இடத்திலே கரத்திலே கொடுத்த போது கூட அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மீது கைகள் போடலாகாது. ஒரு இடத்துல அபிசாய் சொல்லுகிறான், அவனை ஒரே குத்தாய் ஈட்டிலே குத்தி விடுகிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் மீது கை போடலாகாது என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். விரோதிக்காக, பகைக்கிறவனுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவனுக்கு தீமை செய்கிறவனுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அவனுடைய சொந்த மகன் அப்சலோம், அவனை எவ்வளவாய் நேசித்திருப்பார் தாவீது. ஆனால் அவன் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பின போது தாவீது சிங்காசனத்திலே உட்கார்ந்திருக்க வேண்டிய தாவீது அந்த சிங்காசனத்தை விட்டு இறங்கி காலில் பாதரட்சைகள் கூட இல்லாதபடி அவன் ஓடி புழுதியை தலைமேலே போட்டுக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு ஒப்பாரி வைத்து புலம்பி அழுது கொண்டு ஓடினான். காட்டுக்குள், வனாந்திரத்திற்குள், மலையடி வாரத்திற்குள், குகைகளுக்குள் ஓடி ஒளிந்தான். அப்சலோமை சிநேகித்தான். ஆனால் அப்சலோம் அவனை விரோதித்தான். அப்சலோமை சிநேகித்தான், அப்சலோம் பகைத்தான். அப்சலோமை நன்மை செய்ய வேண்டும் விரும்பினான், அப்சலோமோ தீமை செய்தான். ஏன்? அடுத்தது அகித்தோபேல், தோவேக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு பெரிய பட்டியலே நாம் போடலாம். ஏன் யோசேப்பின் வாழ்க்கையிலே கூட யோசேப்புக்கு விரோதமாய் அவனை சிநேகித்து அவன் சகோதரர்களை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்பி வந்த அந்த யோசேப்பைக்கு விரோதமாய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்கள் அவனை விரோதித்தார்கள், துன்பப்படுத்தினார்கள், தீமை செய்தார்கள். ஆனால் யோசேப்போ கர்த்தரோடு இருந்தபடியினால் அவர்களுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். தாவீது ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். யோசேப்பு ஆண்டவரோடு நெருங்கியிருந்தது நிமித்தம் அவர்களுக்கு தீமை செய்யாமல் நன்மை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இன்னைக்கு எனக்கு அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையிலே கூட இன்றைக்கு நீங்கள் யாரை அதிகமாய் சிநேகிக்கிறீர்களோ, உன் கணவன் உன் பிள்ளைகளா இருக்கலாம், உன் பேர பிள்ளைகளா இருக்கலாம், அவர்களோடு கூட நீ வாழ முடியாதபடி, அவர்களோடு கூட தங்க முடியாதபடி, சம்பாஷிக்க முடியாதபடி உன்னை அவர்கள் விரோதிக்கலாம். உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களா இருக்கலாம். நீ யாருக்கு நன்மை செய்தாயோ அவர்கள் உனக்கு தீமை செய்யும்படி இன்றைக்கு உன்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு யாருக்காக நீ அதிகமாய் பிரயாசப்பட்டாயோ அவர்கள் இன்றைக்கு விரோதிகளாய் உன்னை பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நீ சிநேகிக்கிறவர்கள் உன்னை பகைக்கிறார், நீ சிநேகிக்கிறவர்கள் உன்னை விரோதிக்கிறார்கள், நீ சிநேகிக்கிறவர்கள் உன்னை பகைக்கிறார்கள். அந்த நிலைமையில நீ காணப்படுகிறாயா?
வேலை செய்யும் ஸ்தலத்திலும் இதே நிலைமை, எங்கு கடந்தாலும் இதே நிலைமை தானா? கலங்காதே, நீ அவர்களை விரோதிக்காதே, நீ அவர்களை பகைக்காதே, நீ அவர்களுக்கு துன்பம் செய்ய வேண்டும் என்று எத்தனம் பண்ணாதே. மாறாக நீ அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவாயானால், ஜெபம் பண்ணுவாயானால், தொடர்ந்து நன்மை செய்வாயானால், அன்றைக்கு தாவீதை உயர்த்தின தேவன் உன்னையும் உயர்த்தினார். தாவீதுக்கு விரோதமாய் தீமை செய்ய விரோதித்த துன்பப்படுத்தின எல்லாரும் நான்று கொண்டு செத்தார்கள். சவுல் தற்கொலை செய்து கொண்டு இறந்தான். சிமேயி மரித்து போனான். அகிதோபேல் மரித்து போனான். எல்லாரும் நான்று கொண்டு மரித்து போனார்கள். அப்சலோம் கர்த்தர் கர்வாலி மறையிலே அந்த மரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கும் போது யோவாப் ஈட்டியினால் அவனை கொன்று வீழ்த்து கற்குவியலாய் குவித்தான். யோசேப்புக்கு விரோதமாய் வந்த சகோதரர்கள் அவனுக்கு முன்பாய் அந்த தரிசனத்தின்படி தலை குனியும்படி கர்த்தர் செய்தார். யோசேப்பையோ எகிப்துக்கு அதிபதியாய் மாற்றினார். இன்றைக்கு கர்த்தர் உன்னை விரோதிக்கிறவர்களுக்கு முன்பாக, உன்னை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக, உனக்கு துன்பப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக நீ ஜெபம் பண்ணும்போது உன்னை உயர்த்துவார். எப்போ உயர்த்து? நீ அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். எப்படி ஜெபிக்க வேண்டும்? சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்க கூடாது, சிட்சியும் என்று ஜெபிக்க கூடாது. ஆண்டவரே, அவர்களை நீர் உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றும் என்று நீ ஆசீர்வதித்து ஜெபம் பண்ண. ஆசீர்வதித்து அவர்களை ஜெபம் பண்ண. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிரியை செய்வார். உனக்கு எதிராக எழும்புகிற அந்த ஆயுதங்களை வாய்க்காதே போகும்படி செய்வார். இந்த காலை வேளையிலும் என்னை சிநேகிக்கிறவர்கள் என்னை துன்பப்படுத்துகிறார்களே, என்னை சிநேகிக்கிறவர்கள் நான் நன்மை செய்யும் போது தீமை செய்கிறார்களே, நான் சிநேகிக்க வேண்டும் என்று விரும்பும் போது என்னை விரோதிக்கிறார்களே, காய்மகாரமாய் கசப்பை பார்க்கிறேனே, தேவையில்லாத வார்த்தைகளை அள்ளி வீசுகிறார்களே, என்னால் சிநேகிக்க முடியவில்லையே என்று சொல்லுகிறாயா? இன்றைக்கு நீ ஜெபம் பண்ண, ஜெபம் பண்ணு. ஜெபத்திலே உறுதியாய் நில். அவர்களுக்காக அவர்களை சிநேகிக்கக்கூடிய இருதயத்தை, அவர்களை மன்னிக்கக்கூடிய இருதயத்தை, அவர்கள் செய்த துரோகங்களை மறக்கக்கூடிய இருதயத்தை கர்த்தர் உனக்கு தருவார். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி தாவீது யோசேப்பையெல்லாம் உயர்த்தினது போல் உன்னை அவர்களுக்கு முன்பாய் உயர்த்துவார். இன்றைக்கு கர்த்தருடைய கரத்திலே நீ எல்லாரையும் ஒப்பு கொடுத்துரு. ஆண்டவர் அவர் உனக்காக யுத்தம் செய்வார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் எங்கள் சிநேகத்துக்கு பதிலாக எங்களை விரோதிக்கிறார்கள் அப்பா.
ஆண்டவரே, நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள், சிநேகத்துக்கு பதிலாக பகைக்கிறார்கள். தாவீது சொன்னது போல் நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் அப்பா, அவர்களுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் அப்பா. என் ஜெபத்தை கேட்டு அவர்கள் மாற்றுங்கப்பா. அவருடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை உண்டாக கிருபை செய்யுங்க ராஜா. அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாக கிருபை செய்யும் ஆண்டவரே. கர்த்தாவே, யோசேப்பையும் தாவீதையும் அவர்களுக்கு முன்பாக உயர்த்தின தேவன் என்னையும் என் குடும்பத்தையும் உயர்த்த நீர் வல்லமை உள்ளவராயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எந்த விதத்திலும் பழி வாங்குகிற சிந்தை என் வாழ்க்கையிலே வந்து விடாத படிக்க ராஜா. ஆண்டவரே, என் தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறோம். மனப்பூர்வமாய் அவர்களை மன்னிக்க, மனப்பூர்வமாய் அவர்கள் செய்த துரோகத்தை மறக்க, ஆண்டவர்கள் அவர்கள் என்னை விரோதிக்கும் போது ஆண்டவரே அவர்களுக்கு நான் நன்மை செய்ய எனக்கு உதவி செய்யும். தாழ்த்தி உடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. அவர்களுக்காக ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு இருதயத்தை எனக்கு தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. Have a blessed day. Amen.